Welcome to சமையல் சூப்பர். ட்ரெடிஷ்னலான sweet thoppam எப்படி செய்யறதா பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த காலத்து பலகாரம் இது. இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு நான் ஊற வச்சு வச்சுருக்கேன் ஒரு மணி நேரம். இப்போ கடலைப்பருப்பு இந்த கப்பால் தான் அளந்தேன். ஒரு கப் அளவுக்கு அளந்து நான் ஊற வச்சு வச்சுருந்தேன். ஊற வச்ச கடலைப்பருப்பை குக்கரில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை ஜஸ்ட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் வச்சா போதும். நம்ம ஊற வச்சதுனால, ஊற வைக்காத கடலைப்பருப்பு நீங்கள் எடுத்திங்கன்னா ஒரு 6 விசில் விட்டு இறக்கிக்கோங்க. பாருங்கள், ஸ்டீம் விசில் வந்து ஸ்டீம்லாம் அடங்கிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது கடலைப்பருப்பு நல்லா மலர்ந்து வெந்திருக்கு. இதில் கொஞ்சம் தண்ணி எக்ஸஸாக இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல, கடலைப்பருப்பு நல்லா வெந்துட்டுருக்கு. அதனால் அப்படியே நம்ம ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் தண்ணி திட்டமாக வச்சுக்கோங்க, அப்போ தான் சரியாக இருக்கும். நிறைய தண்ணி வச்சிட்டோன்னா பருப்பு வந்து திட்டமாக வந்திருந்தால் நீங்கள் தண்ணி வடித்து தண்ணி எடுத்துடலாம். இது வந்து நல்லா வெந்திருக்கு, அதனால் நான் இதுலேயே மசிச்சு விட்டுக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மசிச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு எந்த கப்பால் கடலைப்பருப்பு அளந்தமோ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். கூடவே 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இது வந்து ஜஸ்ட்டு வெல்லம் கரையிறதுக்காக தான், அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வெல்லம் கரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வெல்லம் ஃபுல்லாக கரைஞ்சாச்சு. பாகுபதம்லாம் தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சால் போதும். இது அப்படியே தனியாக எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாயை வச்சுருக்கேன். இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேங்க. அடுத்ததாக தேங்காய் துருவல், நம்ம எந்த கப்பால் கடலைப்பருப்பு வெல்லம் அளந்தோமோ அதுலேயே 1/2 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்தா போதும். இது வந்து ஒரு 30லேருந்து 40 செகண்ட்ஸ்க்கு ஃப்ரை பண்ணிக்கலாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சு. அந்த ஈரப்பதம் போனால் போதும். பாருங்கள், இந்த மாதிரி வறுத்தாச்சு. அடுத்ததாக நம்ம வெல்லம் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் வடிகட்டிக்கலாம். ஏன்னா வெல்லத்தில் தூசு மண் இருக்கும் ஒரு சில நேரத்தில், அதனால தான் வெல்லம் கரைச்சி இது உள்ளே சேர்த்துருக்கேன், வடிகட்டி சேர்த்துருக்கேன். பாருங்கள், வடிகட்டியாச்சு. இவ்வளோ தூசு இருக்குது, தூசு மண்ணெல்லாம் இருக்குது. ஒரு சில நேரத்தில் வெல்லம் சுத்திகரிக்கப்பட்ட வெல்லமே வரும், ஆனால் இதில் வந்து அப்படி இல்லை. அதனால தான் மண் தூசு இருக்குமான்னு டவுட்டாக இருந்தது, அதனால் கரைச்சி வடிகட்டியாச்சு. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்குது. இப்போ அடுத்ததான் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கடலைப்பருப்பு மசிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இது உள்ளே சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து நீங்கள் மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுட்டே வரலாம். நம்ம பருப்பு திக்காக இருந்ததுன்னா சீக்கிரம் திக்காயிடும். இது வந்து கொஞ்சம் இலக்கமாக இருக்கிறதுனால ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஆகும். அடுத்ததாக ஏலக்காய் பாருங்கள், ஒரு 4-5 ஏலக்காய் தட்டி சேர்த்துருக்கேன் வாசனைக்காக. பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் ஆனது நல்லா இழுத்துச்சு, நல்லா கெட்டியாக இருக்குது. இன்னும் திக்காகணும், ஏன்னா நமக்கு திக்காக இருந்தால் தான் உருண்டை பிடிச்சி எண்ணெயில் பொரிக்கும் போது பிரியாமல் வரும். அதனால தான் பாருங்கள், சரியான பக்குவத்தில் வந்துச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டுடலாம். ஆற ஆற இன்னும் திக்காகும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மேல் மாவுக்கு ரெடி பண்ணிக்கலாம். மேல் மாவுக்காக ஒரு கப் அளவுக்கு மைதா சேர்த்துருக்கேன். கூடவே 2 சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டு இது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா திக்கான பதத்துக்கு மாவை கலந்துக்கலாம். நீங்கள் ஒரு ஸ்பூனாலேயோ இல்லை கைகளாலேயோ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கைகளால் கலந்து விடும்போது நல்லா பக்குவம் தெரியும். நான் வந்து கொஞ்சம் நேரம் தான் ஸ்பூனில் கலந்துட்டேன், அப்புறமா கை விட்டு தான் நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா திக்கான பேட்டராக கலந்துக்கணும். இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். நம்ம பஜ்ஜிக்கு கரைப்போம் இல்லையா, அந்த அளவுக்கு தான். ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா மாவு வந்து நம்ம இதில் தோச்சி போடும் போது பிரிஞ்சு வந்துடும். பாருங்கள், நல்லா பூர்ணமாக ஆறிடுச்சு. இதை வந்து நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாம். சின்ன சின்ன பால்ஸாக உருண்டை பிடிச்சிக்கலாம். நான் வந்து எண்ணெய் மீடியம் ஹீட்டில் கடாயில் காஞ்சின்னு இருக்குது. நம்ம அடுத்ததாக இந்த பூர்ணத்தெல்லாம் உருண்டை பிடிச்சி மேல் மாவில் துவச்சி அப்படியே போட்டு பொரிச்சிக்க வேண்டியது தான். ஒரு கப் கடலைப்பருப்பு எடுத்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு வெல்லம், ஒரு கப் அளவுக்கு மைதா, ஆஃப் கப் அளவுக்கு தேங்காய் துருவல், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய். நெய் வேணான்றவங்க தாராளமாக ஸ்கிப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆயில் போட்டு தேங்காய் வறுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். பாருங்கள், உருண்டைகள்லாம் பிடிச்சாச்சு. நம்ம நெக்ஸ்ட்டு இந்த மாவில் துவச்சி உருட்டி பெரட்டி எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்க வேண்டியது தான். வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி சேம் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது பிரியாமல் இருக்கும். இந்த மாவு மேல் மாவு வந்து தண்ணியாக இருந்ததுன்னா நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது பிரிஞ்சு வந்துடும். அதனால் கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் மாவை கரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒவ்வொன்றா அந்த மாவில் நல்லா துவச்சி எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்த உடனே நம்ம கரண்டியால் எடுத்து கலந்து விட்டுறக்கூடாது, ஏன்னா உடஞ்சிடும், பிரிஞ்சிடும். அதனால் ஒரு 20லேருந்து 25 செகண்ட்ஸ் ஆனதுக்கப்புறம் லைட்டாக அந்த மாதிரி கரண்டியால் வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டும் போது ஒன்றோட ஒன்று ஒட்டின்னு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு பாதி அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி கரண்டிலே நீங்கள் பிரித்து விட்டிங்கன்னா பிரிஞ்சிடும், அவ்வளோதான். பாருங்கள், இந்த அளவுக்கு செவந்ததுக்கப்புறம் வெளியே எடுத்துலாம். நெக்ஸ்ட் பேட்ச் இதே மாதிரி போட்டு பொரிச்சிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான தோப்பம் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், அந்த காலத்து பலகாரம் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது, குழந்தைங்களுக்கு பிடிக்கும். கண்டிப்பாக செய்து கொடுங்க. இது 3லேருந்து 4 நாள் வச்சுருந்து சாப்பிட்லாம், ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சமையல் சூப்பர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் ஆல்ரெடி நிறைய ரெசிபிஸுக்கு விசிட் பண்ணி பாருங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.